யாரையும் காயப்படுத்துவதற்கான கதை ஏன்னா ரஞ்சித்தினாலே சில சமயங்கள்ல காயப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
எதுவுமே கிடையாது. இன்ஃபேக்ட்
அந்த மாதிரியான பிரச்சனை நிறைய இருக்கு.
இல்ல அப்படி அதுதான் சொல்ல வந்தேன்.
இந்த படத்துல அது போல
இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம் எங்க எல்லாருடைய வாழ்க்கையில. ஸோ அவரும் இதுல வந்து ரொம்ப இதா இருந்தாரு. நாங்களும் அதை பத்தி நம்ம பேசும் போதே நம்ம இந்த மாதிரி ஒரு படம் பண்றோம், எல்லாருக்கும் சேரணும். இப்போ ஆஸ்கர் அவார்டுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கும் நம்ம பண்ணலாம். ஆனா ஆஸ்கருக்கு போயிட்டு இங்க வந்து நம்ம மக்களுக்கு வந்து அது வந்து எட்டலைன்னா அவங்களுக்கு எட்டணும், இப்படியும் இருக்கும், எல்லாருமே பார்க்கணும். இப்போ ஒரு பொன்னியின் செல்வன் வரும்போது எல்லாரும் பார்த்தோம் இல்லைங்களா, அது எந்த மாதிரி இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமை இருந்துச்சு. அபிஷேக் ரொம்ப ஸ்வீட்டா சொன்னீங்க, ரொம்ப thanks. இது வந்து நமக்கு வந்து இப்போ எல்லாமே எல்லா பாஷையிலயும் எல்லா படங்களும் இப்போ பயங்கரமா போகுது. மலையாளம் மட்டும்தான், கன்னடா அங்க இல்லை. அப்போ காந்தாரா கேஜிஎஃப்லாம் வந்ததுக்கு அப்புறம் சைடி சைட் பிக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து இப்போ இந்திய லெவல்ல பேசப்படுறாங்க. பாகுபலி ஆர்ஆர்ஆர் எல்லாமே தெலுங்குல அந்த இதாயிடுச்சு. மலையாளத்துல வந்து அவங்க பின்தாங்கி இருந்தாங்க, நம்ம கொஞ்சம் பெட்டரா இருந்தோம். திடீர்னு பார்த்தா பாருங்க, அவங்க எல்லா படமே அவங்க பண்ற படங்கள் எல்லாமே மஞ்சுமல் பாய்ஸா இருக்கட்டும், ஆவேசமா இருக்கட்டும், பிரேமலு, எல்லா படங்களுமே அவ்வளவு நல்லா பண்றாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து அந்த படங்கள் எல்லாமே இப்போ ஒரு சவுத் இந்தியன் ரீச், ஒரு நார்த் இந்தியன் ரீச் அந்த மாதிரி ஒரு வந்துட்டு இருக்கு. நம்மளோட படங்கள் வந்து இப்போ ஆக்சுவலி ரொம்ப ரீஜனல் நம்ம படங்கள் ஹிட் ஆகுது, பெரிய லெவல்ல காசு சம்பாதிக்கிறோம். பட் நேஷனல் லெவல்ல போதா அது வந்து எல்லா படங்களும் போகாது. இந்த படத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இது வந்து அது வந்து நான் வந்து உங்ககிட்ட வந்து சரி இதுக்காக எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் என்ன சொல்றேன்னா, இது நம்ம படம், இது வந்து நீங்க இந்த படம் பார்க்கும்போது நீங்க உணர்வீங்க, ஏய் நம்மளோட இதுதான், நம்மளோட ஹிஸ்டரி, அதை வந்து இப்போ உலகம் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த படம் ஓடணும், பெரிய லெவல்ல ஓடணும் எல்லாரும் அப்படின்னு கிடையாது. நீங்க பெருமைப்படுவீங்க கண்டிப்பா. நான் அந்த I think அது எனக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. நாங்க எல்லாருமே அதுக்கு தான் ஒர்க் பண்ணோம்.
Sir, good morning sir.
Good morning.
Sir, actually நீங்கள் உங்களோட த்ரூ your career நீங்கள் வந்து நிறைய டைவர்ஸ் ரேஞ்ச் ஆஃப் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க. லைக் வந்து ஸ்ட்ரெனுவஸாக வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங் ரோல்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்றது வந்து ஃபுட் டயட் அந்த மாதிரி அது போகும். Mentally, how do you prepare yourself for every challenging role throughout your career? Mentally, how do you prepare yourself?
எனக்கு வந்து அந்த கதை சொல்லும் போது எனக்கு வந்து அப்படியே ஒரு விஷுவல் வரும். <laughs> எனக்கு வந்து இப்படி ஆகணும், இது மாதிரி இருக்கணும். தென் என்னோட ஆக்டிங் ஆக்சுவலி it's more mental. நீங்க கரெக்டாக சொன்னீங்க, அது ரொம்ப more than physical, it's mental. நான் அங்கே போயிட்டு நான் நடிக்கிறது, நான் அந்த மாதிரி அந்த ஆளை ஆயிடுப்பாங்க. அவனா இதெல்லாம் இந்த ரகசியம் சொல்லக்கூடாதுல்ல, மற்றவங்க பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ என்னன்னா அந்த அந்த கதாபாத்திரமா மாற முயற்சி பண்ணுவேன். அங்கிருந்து நான் அப்ரோச் பண்ணுவேன் டைரக்டர் என்கிட்ட. அப்போ அவர் கூட அப்பப்போ பேசிட்டு என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னு அதை வாங்கிட்டு திருப்பி அதையும் சரி லைக் இந்த இவன் வந்து தங்கலான், இவன் வந்து ஒரு வீரன், இவன் வந்து இந்த இவங்களோட சமுதாயத்துல வந்து ஒரு தலைவன்ற ஒரு இது இருக்குல்ல. ஸோ நான் நடிக்கிற போது நான் இப்படி இருக்கலான்னு எனக்கு ஒரு பொய் இருக்கும். அப்ப ranjith கிட்ட பேசும்போது, இல்லை சார் அவன் ஆக்சுவலி வந்து ரொம்ப வல்னரபிள், அவனுக்கு வந்து அவன் குடும்பம் வந்து ரொம்ப வீக்கு, அவனோட வீக்னஸ், அவனோட சமூகம், அவனோட ஊர் மக்கள்லாம் வந்து அவங்களுக்காக அவன் என்ன, அவங்களே அவனுக்கு எதிரியா மாறினாலும் கூட பரவாயில்லடா என்ன அடிடா, ஏன்னா அந்த மாதிரி. ஸோ நீங்க வீரனா நிற்க முடியாது, நீங்க வந்து வல்னரபிளா இருக்கணும். ஸோ இப்போ அது கேட்டதுக்கு உடனே நான் அதில் ஒர்க் பண்ணிட்டு எனக்கு அந்த மைண்ட் செட்லேயே இருந்தேன். ஸோ அவங்க வசனம் கொடுக்குற போது அஃப்கோர்ஸ் லொக்கேஷன் வந்து டேரக்டரோட இது கண்டினியூஸாக இருந்துட்டு தான் இருக்கும். பட் ஒரு முதல் 3 நாளாக என்னவோ வந்து அந்த ஒரு அப்படியே ஒரு இதுல இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க சொல்லவே வேண்டாம், அந்த டைலாக் வந்துச்சுன்னா நம்ம அது பண்ணி போயிட்டே இருப்போம். Which and because எனக்கு வந்து எனக்கு என்னன்னா என்னோட நான் நடிக்கிற போது எனக்கு சேலஞ்சிங் என்ன இருந்தா என்கிட்ட இருந்து எவ்வளவு தூரமா என்னால் போக முடியுமோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லா விஷயங்களும் அந்த ஒரு கேரக்டர்ல வந்து எவ்வளவு டிஃப்ரெண்டா பண்ண முடியும் அது என்ன. ஸோ டேரக்டரோட பேசி நான் and I find it very challenging மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் தான். அதனால தான் இந்த மாதிரி கேரக்டர்ஸ். அண்ட் என்னன்னா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் வந்து ஜனரஞ்சகமா வந்து எவ்வளோ நம்ம ரீச் பண்ண வைக்கணும்னு அந்த முயற்சியில தான் இருக்கிறேன். நான் நினைக்கிறேன் தங்கலான் வந்து அந்த ஒரு maybe we nailed it, I don't know.
ஒவ்வொரு முறையும் சிறந்த நடிகர்.
இந்த பட்டாளம் பத்தி உங்களுக்கு தெரியல, அவங்க நீங்க வந்து தியேட்டர்ல பாருங்க.
டாப் 3ல வந்து என்னுடைய எண்ணமாகவும் இருக்கு.
நாங்க வந்து
டாப் 3ல
அந்த டாப் 3, டாப் 4, டாப் 5 எப்படின்னா இந்த ஃபேன்ஸ் சொல்றீங்கல்ல, ஃபேன்ஸ் இருக்கிறது ஒண்ணு, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு ஒண்ணு இருக்கு. இங்க என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா ரசிகர்களும் என் ரசிகர் ஏதாவது ஒரு விதத்துல. ஸோ அது வந்து எனக்கு சாரி சரி
சார், நான் இன்டரப்ட் பண்ணக்கூடாது, மன்னிச்சிருங்க. ஒரு ரசிகனா என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆனால் மரியாதைக்குரிய பாணியிலேயே சொல்லிடுறேன். நீங்க மென்ஷன் பண்ண ஆக்டர்ஸ்க்குலாம் ஹேட்டர்ஸ் இருக்காங்க, எங்களுக்கு கிடையாது.
ஓ thank you. So அது thank you thank you Abhishek.
Sorry sir, interrupt பண்ண சாரி.
No அது நீங்கள் வந்து இல்லை, இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தியேட்டருக்கு வருவீங்க இல்லையா, உங்கள் நம்பர் என் அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்து நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் பேசுகிறேன். இதே கேள்வி நீங்கள் அவங்க கிட்ட கேட்கணும் ஒரு நாள், நாளைக்கா கூட இருக்கலாம்.
நீங்க பெரிய ஒரு
இல்லை நான் பெரிய லெவல் வந்துட்டேங்க. நான் வந்துட்டு நான் வந்து என்ன பண்றேன்னா இப்படிதான் இந்த மாதிரி பண்ணிட்டு நான் தூள் சாமி எல்லாம் பண்ணவன் தான், எனக்கு தெரியாது, இது கிடையாது. ஆனா எனக்கு வந்து வேற என்ன பண்ணலாம், நம்ம சினிமா வேற எங்க கொண்டு போகலாம், நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முயற்சியில் இறங்கணும். அது வந்து சில டைம் அது வந்து படங்கள் சின்னதாயிடும் அந்த மாதிரி படங்கள் வந்து. பட் எனக்கு வந்து இல்லை பரவாயில்ல, நம்ம முயற்சி பண்ணி அந்த முயற்சிலாம் பண்ணதால தான் தங்கலாம், அந்த முயற்சிலாம் பண்ணதால தான் வீர தீர சூரன். புரியுதுங்களா? நீங்க என்னோட படங்கள் எந்த படம் வேணா எடுத்து பாருங்க, ஏதாவது ஒரு படத்துல நீங்க குறை சொல்லுங்க. நீங்க வந்து அந்த டைம்ல படம் ராவணன் வந்து ஹிந்தியில ஏதோ வச்சு ஓடல, அது ஒரு ஐகானிக் ஃபிலிம். இன்னைக்கும் வந்து ராவணன் பத்தி யார், எங்க வீட்டுல ராவணன் தான் எங்களோட பெஸ்ட் மூவி, புரியுதுங்களா? கிங் வந்து அந்த டைம்ல ரொம்ப அட்வான்ஸ். எல்லா படமும் அப்படிதான் நம்ம ஒரு முயற்சி பண்றோம். I don't be just அது போனோம் இது அதுன்னு. நீங்க ரசிகர் மட்டும் நீங்க பாருங்க, நீங்க ஒண்ணு கேட்டுருவாங்க, உங்களுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா சொல்லுங்க, நான் வாங்கி கொடுக்குறேன்.
Sir sir, hi sir, first time meet பண்றேன் சார்.
சொல்லுங்கப்பா. ஓ sorry, சரிங்க, thank you sir.
பயங்கர ஸ்மார்ட்டா இருக்கீங்க சார். First ஒரே விஷயம், அன்னியன் படத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் லைஃப்ல அதிக வாட்டி பார்க்க போறோம்
சார் அவர்கிட்ட சொல்லுங்க சார் ப்ளீஸ். அவரு
சார். நீங்க வாங்க, 15ஆம் தேதி வாங்க, மதுரை தலை சார். எனக்கு வந்துட்டு சியான் சார் ரொம்ப பிடிச்ச விஷயம், ஆக்டிங் அதெல்லாம் தாண்டி டப்பிங்ல பயங்கரமான இம்ப்ரவைசேஷன் இருக்கும். ஆனா இந்த படம் லைவ் சவுண்ட் அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஆமா, ட்ரெய்லர் பாக்குறப்பயே உங்க டைலாக் டெலிவரியே ரொம்ப யூனிக்கா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ எவ்வளவு சேலஞ்சா இருந்துச்சு?
That is a very good question. ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் ranjith சொல்லுவாங்க சார், ranjith எல்லாம் பண்ணாதீங்க ranjith, எனக்கு வந்து டப்பிங்ல தான் 60% நான் உள்ள போடுவேன், நான் கொஞ்சம் நடிச்சுட்டு அதுலதான் ஃபுல்லா இறக்கேன் சார், எனக்கு இதுதான் வேணும், நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதுவும் இந்த கார்டியன் கேரக்டர் நீங்க பாத்தீங்கன்னா அவன் சொல்றான்ல, அவன் சொல்றான் சூனியக்காரி இல்லை, சூனியக்காரன் இல்லை, சூனியக்காரி. ஸோ அது பேசும்போது சூனியக்காரி இல்லை, அது வந்து நீ பண்ண மூஞ்சி இப்படி வச்சு பேச வேண்டியதா இருக்கு. நான் நடிக்கிற மாதிரி அதை பண்ண முடியாது இல்லை, நடிக்கிற மாதிரி நீங்க நார்மலா சொல்லணும். ஸோ அது வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு வந்து அது ப்ளஸ் பாயிண்டா மாத்திக்கிட்டேன். என்னன்னா அந்த இது இந்த மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இது மாதிரி ட்ரை பண்ணி எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டா. ஸோ அதை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ அதுல வந்து நிற்கிறது எல்லாமே தொப்பையை வெளியில் தள்ளிட்டு ஒரு மாதிரி நான் வேற மாதிரி நிற்பேன். ஸோ எனக்கு வந்து it's very interesting. அந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் ஒரு டைரக்டர் கொடுக்கும் போது இப்பவும் நான் சொல்றேன் டப்பிங் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. பட் என்னன்னா ranjith சொல்றதையும் ஒரு உண்மை இருக்கு. படம் பார்க்கும்போது நாங்கள் எங்கெல்லாம் டப் பண்ணுவோம் கொஞ்சம் ஒரு செயற்கை தரம் தெரியும். இல்லைன்னா நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பேசும்போது இப்போ அந்த இது பேசும்போது லைவ் சவுண்ட் பேக்ரவுண்ட்ல நடக்கிற சின்ன நமக்கு அது உணர முடியாது, ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். இது வந்து very good question, thank you.
நன்றி நன்றி
இல்லை, அதுல வந்து 8%. அது வந்து நாங்கள் கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா 8%, 3 ரொம்ப கம்மி. அதுலயும் நான் கஷ்டப்பட்டேன். நான் 8 ஏன் சொன்னா என்னோட நம்பர் இருக்கு. பட் ஆமா, இது கஷ்டப்பட்டு ஏன்பா நீ எனக்கு எலெக்ஷன் ஓட்டு போடுவியா? நீ போடுவியா? யாரோ ஓகே.
ரசிகர்கள் அவர் இல்லைன்னாரு, நான் மேட்ச் இருக்குன்னு ஏதாவது நீங்க பொலிட்டிக்கல்
ஆ இல்லை, எனக்கு
எல்லா வேடமும் நடிச்சீங்க, பொலிட்டிக்கல் வந்தா
அதுவும் நான் புதிய மன்னர்கள் நினைச்சிட்டேங்க. இன்ஃபேக்ட் புதிய மன்னர் முதலமைச்சர் ஆகணும்.
நன்றி நன்றி நன்றி.
Thank you. எஸ் இருங்க பாப்பா, ஒரே நிமிஷம் அவர் மட்டும் அசிஸ்ட் பண்ண.
இப்படி கேளு, இதே நல்லா கேளு, இதே நல்லா கேளு.
கோவிட் ஆச்சுப்பா, தேங்க்யூப்பா. கோவிட் வந்ததுனால கொஞ்சம் இதாச்சுப்பா. தென் ஆமா கண்டிப்பாப்பா, நீங்க பாருங்க. இது வந்த உடனே அடுத்தது வீரதீர சூரன், அது வந்து மதுரை கதை, நீங்க பாருங்க.
உங்க மதுரைக்காரர் தான் அவர் ரெடியா இயக்குறாரு. ஸோ இன்னொரு மதுரைக்காரர் பண்ணது மகான் வந்து ஏதோ சொல்லி ஓடிடியில் விட்டாங்க, அது நம்ம தப்பு இல்லை. பட் என்னன்னா நான் வந்து ஒரு சின்ன தப்பு என்னோட சைட்ல நான் பார்க்கணும்னா, ஒரு படத்துக்காக இறங்கி அந்த படம் முடிச்சு அதுக்கப்புறம் வெளியில வந்து 6 மாசம் டைம் எடுத்து கதை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்புறம் 6 மாசம் எடுத்து அப்புறம் அந்த கேரக்டர் ரெடி ஆகி அப்புறம் நடிப்பேன். இப்போ வந்து இல்லப்பா எல்லாமே பண்ணுவேன். அதுக்காக தான் மகான், பொன்னியின் செல்வன் அண்ட் இது கோப்ரா மூணுமே ஒரே டைம்ல பண்ணேன். ஏன்னா அந்த லுக்ல பண்ணிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம், எனக்கு டைம் ஆகுதுன்னு தெரிஞ்சு. இப்போ வந்து பாருங்க, படம் முடிச்சு இப்போ வீரதீர சூரன். ஸோ நான் தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து டைம் லைக் நம்ம சீக்கிரமா யூஸ் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. Thank you very much for the question.
Thank you, thank you ஊடக நண்பர்களே, நன்றி.
ஏதோ sir last question ஏதோ கேட்க.
Last question, last question.
Thank you sir. என் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நான் இல்லை இல்லை, அது கதை எழுதணும் இல்லை. இப்போ நான் யோசிக்க முடியாதுங்க. நம்ம வந்து அவங்க எப்போ யோசிச்சு அந்த ஆனாலும் அது வந்து நல்லா இருக்கணும். ஐ மீன் ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக இருக்கணும். சேலஞ்சிங் இல்லை, ஒரு அவுட் ஆஃப் the box கொஞ்சம் வித்தியாசமா இருந்தால் கண்டிப்பாக நான் பண்ணுவேன். அதில் வந்து எனக்கு இது.
நன்றி, நன்றி.